ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இவற்றை முயல்க. புக்கில் பார்த்தீங்கன்னா 49இல் ஒரு கட்டத்தில் இவற்றை முயல்கன்னு ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு 14 மீட்டர், அதன் நீளம் 4 மீட்டர் எனில் அதன் அகலம் காண்கன்னு. அப்போ செவ்வகத்தின் சுற்றளவுன்னு சொல்லி அப்போ கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இது ஃபஸ்ட்டு, இது செவ்வகத்தின் சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவு என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். Is equal to 14 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீளம் வந்து எல்லு, அது 4 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அகலம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அகலம் வந்து பி, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது செவ்வகத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் சுற்றளவு P is equal to 2L கூட்டல் B அலகுகள். இதுக்கு இதுதான் ஃபார்முலா. செவ்வகத்தின் சுற்றளவு இங்கே கொடுத்துருக்காங்களா, அப்போது இது 14ன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது 2 அப்படியே வரும். நீளம் கொடுத்துருக்காங்களா 4, அது போட்டுக்கோங்க. பி தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே 2 வந்து பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சின்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ 14/2 is equal to 4 கூட்டல் பி. ஓர் 2 2, 7 2 14. அப்போ என்ன வருது? 7 4 கூட்டல் பி. இந்த 4 இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போது 7 கழித்தல் 4 is equal to B. இது கழிச்சிங்கன்னா 7ல் 4 போச்சுன்னா 7 3. அப்போது பி வந்து 3. அப்போது இது மீட்டரில் வரும். அப்போது தேர்ஃபோர் செவ்வகத்தின் அகலம் B is equal to 3 metre. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஓர் இரு சம பக்க முக்கோணத்தின் சுற்றளவு 21 சென்டிமீட்டர், மூன்றாவது பக்கம் 5 சென்டிமீட்டர் எனில் சம பக்கங்களின் அளவுகள் காண்கிற. இரு சம பக்க முக்கோணம்னா ஒரு பக்க அளவு வேறு இருக்கும், ரெண்டு பக்கத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அப்போது ஒரு பக்கம் 5 சென்டிமீட்டருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ரெண்டு பக்கத்தோட அளவு சமமாக இருக்கும், அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. ஒரு இரு சம பக்க முக்கோணத்தின் கோணத்தின் சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 21 சென்டிமீட்டர். நம்மளுக்கு முக்கோணத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா தெரியும்ல, அது என்னது? முக்கோணத்தின் சுற்றளவு P is equal to A கூட்டல் B கூட்டல் C அலகுகள். அப்போ பாருங்கள், இது A கூட்டல் B கூட்டல் C is equal to இது என்னது? 21. அப்போது இது மூணுமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அலகு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க 5 சென்டிமீட்டருன்னு. அப்போது நம்ம மூன்றாவது பக்கம் தான் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பக்கம்னா சிக்கு அர்த்தம் அது. அப்போ ஏ கூட்டல் பி கூட்டல் சிக்கு பதிலாக 5ன் பிரதியிடணும் is equal to 21. அப்போ 5 பாருங்கள், இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போது ஏ கூட்டல் பி is equal to 21 கழித்தல் 5. அப்போது ஏ கூட்டல் பி is equal to 21ல் 5 போச்சுன்னா எவ்வளோ? 16. அப்போது இது பாருங்கள், ஏ கூட்டல் பி வந்து 16, ரெண்டுமே சமம். இரு சம பக்க முக்கோணம்னு சொல்லியிருக்காங்கன்னா இது ரெண்டுமே சமமாக இருக்கும். அப்போது இது கூட்டினீங்கன்னா ரெண்டுமே 16 வரணும், ரெண்டுமே சமமாக இருக்கும். 8 8 போட்டிங்கன்னா 16. அது பாருங்கள் எப்படி ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம். அப்போது இரு சமபக்க முக்கோணத்தில் இரு பக்கங்கள் சமம். இரு பக்கங்கள் சமம். அப்போது ரெண்டு பக்கமுமே சமம்னா நம்ம ஏ கூட்டல் ஏன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா ஏபியும் ரெண்டுமே சமம். அதனால ஏன்னா பாருங்கள், therefore A is equal to B ரெண்டுமே சமம். அதனால எனில் ஏ கூட்டல் ஏ is equal to 16ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஏ கூட்டல் ஏனா 2 ஏ is equal to 16. அப்போது இங்கே ரெண்டு பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது ஏ is equal to 16/2. அப்போ இது ரெண்டாம் வாய்ப்பால் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு 16. அப்போது ஏ is equal to 8. அப்போது அந்த பக்கத்தோட அளவு பார்த்திங்கன்னா 8 இருக்கும். அப்போது therefore A is equal to 8 centimetre, B is equal to 8 centimetre. ரெண்டுமே அதே தான் இருக்கும். புரிஞ்சுங்களா? ஏன்னா சம பக்கம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது தேர்ஃபோர் சம பக்கங்களின் நீளம் is equal to 8 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும்.